கோவை சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் விற்பனை கண்காட்சி. கோவையில் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தனது சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு காட்டன் ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாங் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் ஆடி மாத சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அனைத்து சீசன்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திவ்யா விக்ரம், சந்தோஷி ராஜேஷ், மாலினி ஜெயமுருகன், நிர்மலா குரு பிரசாந்த், மேரி ஃபீனா, லலிதா ரஞ்சித், மீனா விஜி கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு பல்வேறு சீசன்களில் சிறப்பு விற்பனை கண்காட்சி நடைபெற்ற நிலையில் இந்த கண்காட்சியில் ஆடி மாத சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுவதாக தெரிவித்தனர். ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை, ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. மேலும் கோடை காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாகவும் தெரிவித்தனர்.
And Rahul uh, for this uh, consistency ten years they have done a great job. Uh, Coimbatore goglam தான். அண்ட் ஷாப்பிங் யாருக்கு தான் பிடிக்காதுங்க? It's a stress free thing. இது இது ஒரு மெடிடேஷன் மாதிரி. ஷாப்பிங் வாங்க, உங்களுக்கு பிடி பிடிச்சதை வாங்குங்க. It's really good collections, நல்லா இருக்குது. And great going shopping. Great, Heena and team, thank you so much.
Morning all. நான் இங்கே கோக்லாம் ஷாப்பிங் எக்ஸ்போக்கு வந்து chief one of the chief கெஸ்ட்டாக வந்திருக்கேன். I am so happy. Heena and ராகுல் சொல்லவே வேண்டாம். டென் இயர்ஸ் ட்ராவல் பண்ணுறது, இந்த எக்ஸ்போ நடத்துறதுனா பெரிய விஷயம். எனக்கு வந்து என்னென்னா, ரொம்ப நானும் வந்து அசசரி ஷாப் போடு இங்கே போட்டிருக்கேன். பயங்கரமான சேல், சூப்பராக இருக்கும். இந்த எக்ஸ்போ வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தடவையும் வரும்போதெல்லாம் உள்ளே வந்தோம்னா அஹ், ஒரு ஒரு கடையிலையும் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் நான் செலவு பண்ணுவேன். கொஞ்ச நேரம் இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கும். வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன், யூனிக் கலெக்ஷனாக இருக்கும். இந்த Friday, Saturday, Sunday three days நடக்கிற இந்த எக்ஸ்போக்கு கண்டிப்பாக எல்லாரும் விசிட் பண்ணுங்க. கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் கிடையாது, நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். திருப்பூர்லேருந்து ஒவ்வொரு தடவை கோக்லாம் போடும்போதெல்லாம் ஒரு தடவை வந்து இது ஒரு ஹாப்பியாக ஒரு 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 ஃபெஸ்டிவல் மாதிரி நான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்து ஒரு ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நீங்களும் எல்லாரும் வந்து விசிட் பண்ணி கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்கள். இது வந்து இங்கே வந்து ஃபுட் ஃபுட் கோர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தி ஃபுட்டு அந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் இது இருக்குது, ஃபுட்டும் கூட இருக்குது. And all collections are unique, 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 super collections. Sick வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Thank you.
Madam, இங்கே பாருங்க madam, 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 இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க மேடம், மேடம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. மேடம், இங்கே பாருங்க மேடம், எல்லாரும் இங்கே பாருங்க மேடம், மேடம், இங்கே பாருங்க madam.
I welcome you all for the tenth edition. After ten years, this is my tenth year completed. Thank you for
அப்படி திரும்பிங்க.
Thank you.